இன்னைக்கு என் புருஷன் எப்ப வருவாரு வருவாருன்னு கடிகாரத்தையும் வாசலையும் மாறி மாறி பாத்துட்டு இருக்கேன் இந்த நிலைமை என் மருமகளுக்கு வரக்கூடாதுன்னு தான் இவனை கண்டிக்கிறேன் இனிமே இவனை வெளியிலயே அனுப்ப போறது இல்ல வீட்டுக்குள்ளதான் பள்ளிக்கூடம் இவன் மேல சினிமா காத்தே படாம இவனை பூட்டி வைக்கப் போறேன் நீ நினைச்சபடி செஞ்சே நிச்சயமா உருப்பிட மாட்டான் எப்படியோ தொலைஞ்சு நாசமா போங்க என்ன விடுங்க அம்மா தாயே யோ வர வர உங்களுக்கு துணிச்சல் ஜாஸ்தியா போச்சியா நேரா வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சுட்டீங்களா அடுத்து விடுப்பாரியா நீங்க நல்லுங்க என்னங்க அவர் அதுக்கு வரலங்க அவர் தான் நம்ம பாபுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கிற வாத்தியார் வாத்தியார் இதுவே அதுதான் எங்க பாடுதோ अंद சக்கரவர்த்தினி கங்கா கங்காட்டியா என்ன சமாச்சா பார்க்க வந்திருக்காங்க நடிகை சொல்ல சொன்னாங்க அப்புறம் சொல்லிட்டேன் சார்

நான் தான் அப்படி சொல்ல சொன்னேன் பவ்வால் வாழ்ற இடத்துக்கு போனா தொங்கி தானே ஆகணும் ஓகே எனக்கு நிறைய வேலை இருக்கு என்ன சமாச்சாரம் சொல்லு வீட்டு விஷயம் வீட்டு விஷயம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பேசக்கூடாது ஆபீஸ்க்கு தானே வரணும் நீங்க ஆபீஸ் விஷயத்தை வீட்டுல தானே பேசுறீங்க அதனால தான் வீட்டு விஷயத்த ஆபீஸ்ல பேச வந்திருக்கேன் சரி சரி சொல்லு என்ன சமாச்சாரம் நம்ம ராஜேந்திரனுக்கு கல்யாணம் ஆறு ராஜேந்திரன் ராஜேந்திரன் யாரு ம் யாரா கூடலூர் சின்ன அத்தைவர் மகன் என் தம்பி மாமா தலைமை தாங்களை பண்ணிக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறான் என்ன பண்ணுவேன் அம்மாவுக்கு கல்யாணத்துக்கு ஒரு நாள் வேணுமா நம்ம டேட்ல ஒரு கேப் இருக்கா பார் சொல்லிடுறேன் கைவா கு நிகழும் ரத்தாக்கி வருடம் தை மாதம் பதினேழாம் தேதி மதியம் ஒரு மணிக்கு மேலே ரெண்டு மணிக்குள்ள நல்ல சுப முகூர்த்தத்தில் மக்கு மக்கு

என் நன்றி கடனை செலுத்தி அவணும் கங்கா ஒன்ன அந்த ஒரு திருப்தி எனக்கு உங்க திருப்திக்காக திருப்திக்காக உங்களுக்கு நான் ஏதாவது ஒண்ணு செய்யணும் எனக்கு நீ செய்ய போறியா மா வந்துடமாட்டேன் வந்துடுதா இவ்வளவு நேரமா வாசலையே காத்திருந்தேன் எப்படியும் வந்துடு வரல ஏமா சொந்த மச்சின கல்யாணம் இதுக்கு கூட வர என்னமா அர்த்தம்

அதை பத்தி ஒன்ன விட எனக்கு நல்லாவே தெரியும் மாப்பிள தாலிய கையில எடுக்கிறான் மாமனுடைய வருகைக்காக அவருடைய கண் வாசப்படியே பார்த்து அவருடைய கண் மட்டுமல்ல அங்க இருக்கிற ஆயிரக்கணக்கான கண்கள் தான் பாக்குது ஊத்துல ரங்கி ஆச்சு ஐயர் குரல் கொடுக்கிறார் கெட்டி விழாங்கிற சத்த அவ காதல விழுவுது அவ கைதான் தாலி கெட்டுது ஆனா கண் பாவசப்படியே பார்த்து கட் இப்படி ஒரு சம்பவம் தான் வீட்டு மாப்பிள்ளைங்க நான் படத்துக்கான எடுத்திருக்கேன் அதனுடைய சோகம் என்னங்கிறது எனக்கு தெரியும்

லோகேஷன் வேண்டாம் கிரேன். சினிமா வாடே இல்லாத இடத்துக்கு நான் உங்களை கூட்டிட்டு போவேன். ஆனா கடைசி ஆச்சம்னா சென்சார்ல